புத்தாண்டு பிறந்தது, புது வாழ்வு மலர்ந்தது, பாடு புகழ் பாடு. புதுத்தம்பு வந்தது, புதுத்தம்பு வந்தது, ஆடு மகிழ்ந்தாடு. என்னென்ன வேண்டுமோ தேவ அன்னையை கேளுங்கள். புத்தாண்டு பிறந்தது, புது வாழ்வு மலர்ந்தது, பாடு புகழ் பாடு. புதுத்தம்பு வந்தது, புதுத்தம்பு வந்தது, ஆடு மகிழ்ந்தாடு. நம் உள்ளம் நினைப்பதை அன்னை அறிவாள், நம் எண்ணம் யாவையும் அன்னை தெரிவாள். நமக்கென்ன வேண்டும், நம் குறை என்ன, எல்லாமே அன்னை அறிவாளே. நம் உள்ளம் நினைப்பதை அன்னை அறிவாள், நம் எண்ணம் யாவையும் அன்னை தெரிவாள். நமக்கென்ன வேண்டும், நம் குறை என்ன, எல்லாமே அன்னை அறிவாளே. நமக்காக அன்னை வேண்டிடுவாள், நம் குறையாவையும் தீர்த்திடுவாள். நம் உள்ளம் மகிழ்ந்திட, நம் எண்ணம் மலர்ந்திட அன்னை அருள் பொழிவாளே. புத்தாண்டு பிறந்தது, புது வாழ்வு மலர்ந்தது, பாடு புகழ் பாடு. புதுத்தம்பு வந்தது, புதுத்தம்பு வந்தது, ஆடு மகிழ்ந்தாடு. மேகம் இருண்டாலே மழையும் உண்டு, அன்னையின் மனதிலே கருணை உண்டு. அன்னையின் துணை கொண்டு வெற்றியும் நமக்குண்டு என்பதை நாமும் அறிவோமே. மேகம் இருண்டாலே மழையும் உண்டு, அன்னையின் மனதிலே கருணை உண்டு. அன்னையின் துணை கொண்டு வெற்றியும் நமக்குண்டு என்பதை நாமும் அறிவோமே. அன்னையை என்றும் நீ மறவாதே, அன்னையை போற்றிடத் தயங்காதே. நமக்காக அன்னை வேண்டிடுவாள், புத்தாண்டில் புது வாழ்வு தந்திடுவாள். புத்தாண்டு பிறந்தது, புது வாழ்வு மலர்ந்தது, பாடு புகழ் பாடு. புதுத்தம்பு வந்தது, புதுத்தம்பு வந்தது, ஆடு மகிழ்ந்தாடு. என்னென்ன வேண்டுமோ தேவ அன்னையை கேளுங்கள். புத்தாண்டு பிறந்தது, புது வாழ்வு மலர்ந்தது, பாடு புகழ் பாடு. புதுத்தம்பு வந்தது, புதுத்தம்பு வந்தது, ஆடு மகிழ்ந்தாடு. லல்லல்ல லலலல்ல லல்லல்ல லலல்ல லா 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 லல்லல்லல்லலல்ல லல்லல்லலல்லல லா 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 லா.